ஆறுல பிறந்தவங்க எல்லாருமே பாருங்க, ஆறுல பேர் உங்க பேர் இருக்குன்னா உங்களை சுத்தி யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பாருங்க. எஸ்ல இருக்கவங்க, ஜேல இருக்கவங்க, ஜில இருப்பவங்க தான். இதை ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லாருக்கும் ஒரு மாதிரி சொன்னீங்க, எங்களுக்கு மட்டும் இப்படி சொல்றீங்க இல்லை அப்படின்னா எல்லாருக்குமே இதுதான் சென்டென்ஸ். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இன்னைக்கு நீங்க சொன்ன எழுத்துக்களை எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்கன்னாவே கவனமா பாத்தீங்கன்னா உங்க கூட இருக்கவங்க அவங்க அனைவருமே அப்படித்தான். இப்ப ஆறுல பிறந்தவங்க எஸ், ஜே, ஜி இந்த எழுத்துக்கள்ல இருக்கிறவங்கள நீங்க திருமணம் பண்ணாம இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி நட்பு வச்சுக்கிற வேணாம். அதே மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், அல்லது இதேனும் ஒரு தொழில் பண்றோம் அப்படின்ற செயல்கள் எல்லாம் செஞ்சீங்கன்னா என்னைக்கா இருந்தாலும் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையாது. ஒரு பிரிவினை வந்தே ஆகும். பண்ணிட்டோமே என்ன பண்றது? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்ல, இப்ப எஸ்ல ஒரு பேர் ஆரம்பிச்சிருக்குது, அவங்க பேருக்கு முன்னாடி கணவன் பேர் சேர்க்கணும் அல்லது அப்பா பேரை சேர்க்கணும். அப்ப இதெல்லாம் நீங்க கவனிச்சு பார்க்கணும். ஒருவேளை எஸ்ல பிறந்தவங்களுக்கு அப்பா பேரு ஜிலி ஆரம்பிக்குது, அப்ப அப்படி சேர்க்கலாமா அப்படின்னா அந்த ஜி எடுத்துட்டு அவங்க கணவன் பேரை பார்க்கணும். அப்படியும் அவங்கள என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போகுமா அப்படின்னு பாத்துக்கிறணும். சரிங்களா? முக்கியமா தெரிஞ்சுக்கிற வேண்டியது, இந்த ஆறுல பிறந்தவங்க இந்த எழுத்துக்கள் உடையவர்களோட நீங்க வரவு செலவு செய்ய வேண்டாம். அதே மாதிரி ஏதேனும் ஒரு பகை உண்டாகிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்கள விட்டு நீங்க விளைக்கிறது நல்லது. அதே சமயம் திருமணம் ஆயிருந்துச்சுன்னா பேர்களை முன்னாடி எழுத்துக்களை மாத்துனீங்கன்னா உங்க வாழ்க்கையும் தலையெழுத்து மாத்தின மாதிரி நல்ல ஒரு அதிர்ஷ்டமான வாழ்க்கையாக அமையும்.